Hello friends, welcome to So Happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா முட்டைக்கோஸ் முட்டை சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது பிள்ளைங்களுக்கு Lunch Box ரெசிபியாகவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. ஒரு கப்பு முட்டைக்கோஸ் எடுத்துக்கோங்க, கட் பண்ணது. ரெண்டு முட்டை, சின்ன ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சின்னதாக, பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் இருக்கிற வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு அகலமான வாணலி வச்சுட்டு அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடேறட்டுங்க. எண்ணெய் சூடேறினதும் நம்ம உடச்சி வச்சுருக்கிற இந்த முட்டையை சேர்த்திடலாம். ஃபஸ்ட்டு முட்டையை சேர்த்திட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கட் நம்ம அதுக்கப்புறம் சேர்த்தனோம்னா அந்த முட்டை வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு சாதத்தில் சேர்த்தும் போது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு நம்ம எடுத்துடலாங்க. பிளேட்டில் எல்லாத்தையும் எடுத்துருங்க. இப்போ அதே வாணலியில் இது ஒரு பக்கம் இருக்கட்டும் முட்டை. அதே வாணலியில் மறுபடியும் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடலெண்ணெய், ரீஃபண்ட் ஆயில் எதுவாக இருந்தாலும் ஓகே. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடேறினதும் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே வேறு ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற இந்த பச்சை மிளகா குட்டி குட்டியாக பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடியாக நறுக்கி போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வதக்கிட்டு ஒரு கொத்து வே கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. உப்பு சேர்த்திக்கோங்க, சீக்கிரம் வெங்காயம் வதங்கி வரும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வெங்காயம் குயிக்காக நம்மளுக்கு வதங்கி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிறேன் கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருந்தேன் ஒரு கப்பு முட்டைக்கோஸ், அதாவது கால் முட்டைக்கோஸ் அளவுக்கு எடுத்திருந்தேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதுக்கு மசாலா சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், நம்ம ஏற்கனவே உப்பெல்லாம் சேர்த்திருக்கோம், மஞ்சத்தூள் சேர்த்திருக்கோம், அதனால் போதும். இப்போ முட்டையை சேர்த்துட்டு கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க, மசாலா எல்லாம் ஒன்று போல் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம சுட சுட சாதத்தை வடித்து நான் ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான Lunch Box ரெசிபியாக நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். நைட்டு செஞ்ச சாதம் கூட மீதி இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட இந்த மாதிரி முட்டை முட்டைக்கோஸ் சாதமாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க.
சூப்பரான நல்ல ஹெல்த்தியான ஒரு breakfast recipe and lunch box ரெசிபியாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.